ஹாய் ஸ்குவாட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கமல்ஹாசன் நடித்த தக் லைஃப் படத்துடைய ரிவ்யூ பார்க்கலாம். தக் லைஃப் படம் வந்து நல்லா ப்ரொமோஷன் பண்ணார் கமல்ஹாசன். தக் லைஃப் படம் வந்து மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணுறாரு, கமல்ஹாசன் வந்து ப்ரொடியூசராக இருக்கார், இன்னும் ரெண்டு பேர் கூட கோ ப்ரொடியூசராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் வந்து மணிரத்னம் கூட சேர்ந்து இந்த படத்துடைய கதையை எழுதியிருக்காரு. அதனாலயே ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகிருக்கு கதை. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் நடிச்சிருக்கிற கேஸ்டிங் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பயங்கரங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே பெரிய பெரிய கேஸ்டிங், பெரிய பெரிய ஆக்டர்ஸு ஆக்ட்ரஸு அவங்க தான் நடிச்சிருக்காங்க. அது பெரிய பட்டியலே போடலாம். அவங்களுக்குலாம் சம்பளம் கொடுக்கறதுக்கே இந்த படம் பட்ஜெட் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமான கேரக்டர்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓரளவு முக்கியமான கேரக்டர் மாதிரி தான் காட்டியிருக்காங்க. ஆனால் ஸ்கோப்லாம் நிறையா இல்லை, எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன், அவருக்கு அண்ணனா நாசர் நடிச்சிருப்பார். அப்புறம் தத்தெடுத்து வளர்க்குற பையனா சிம்பு நடிச்சிருப்பார், கமல் எடுத்து வளர்க்குற பையனா. அவ்வளோதான் மெயின் கேரக்டர். அவங்க பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, ஆனால் அவங்களாம் இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. த்ரிஷா வந்து முக்கியமான கேரக்டரு, அபிராமி முக்கியமான கேரக்டரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோஜு ஜார்ஜின்னு நினைக்கிறேன், பேர் சரியாக தெரியல, மன்னிச்சிடுங்க. ஜோஜு ஜார்ஜ் இல்லை ஜோ ஜோ ஜார்ஜா, ஜோ ஜூ ஜார்ஜ் மாதிரி தான் இருக்குது. அவர் பயங்கரங்க, அவர் ஆக்டிங் வந்து பயங்கரமாக இருக்கும். நான் ஜெகமே தந்திரம் படத்துலையும் அவர் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருக்கும். அவருக்கு ஒரு பில்டப்பான சாங்குமே இருக்கும், அதில் வேறு மாதிரி இருக்கும். அவருக்குமே இதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. கதைன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பெருசாக புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. எல்லாமே அழுகுன பழைய கதை தான் இது. ஒரு அழுகி போன கதையை எடுத்துகிட்டு வந்து அதை மணிரத்னம் எப்படி எடுத்திருக்காருன்றது தான் மேட்ரு. வேற மாதிரி மொக்கையாக பண்ணி வச்சுருக்காருங்க. ஏன்னா எல்லாருமே நெகட்டிவாக சொல்கிறாங்கன்ட்டு நானும் சொல்லலை, இது கதையே அப்படி தாங்க இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன் மணிரத்னம் இப்படி பண்ணுறாரு? கதை வந்து இப்போ ஒரு டேரக்டருங்கெல்லாம் படம், அவங்களுக்கு டேரக்டருங்களுக்கெல்லாம் சுதந்திரம் இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்கள ஃப்ரீடமாக விட மாட்டேன்றாங்க. இந்த ஆக்டராக நடிக்கிறவங்க இல்லை ப்ரொடியூசராக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலான்ட்டு யோசனை சொல்லி சொல்லியே எல்லா படத்தையும் பூர்த்தி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். படத்தில் கமல் இன்ட்ரோ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. பயங்கரமாக இருக்கும் அது பேக்ரவுண்டு மியூசிக்கு. அவர் அவர் இந்த படம் ஃபுல்லாகவே கமலை வந்து பில்டப்பாக தாங்க இருக்கும். நல்லா அவர் கேரக்டரை மட்டும் நல்லா கேரக்டரிஸ்ட் பண்ணியிருப்பாங்க, டெவலப் பண்ணியிருப்பாங்க. பயங்கரமாக இருக்கும் அவர் கேரக்டர் மட்டும். மற்ற கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா அவர் கதை எழுதியிருக்காரு இல்லை கூட, அதனால அந்த மாதிரிலாம் பில்டப் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். சிம்புடைய என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு சாங் மாதிரி ஒன்று போடுவாங்க, பிஜிஎம்லாம் போட்டு. ஆனால் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலைங்க சிம்புக்கு. கொஞ்சம் ஒரு டம்மியாக நார்மலான ஒரு நார்மலாக தான் இருக்குது அவருடைய இன்ட்ரோ என்ட்ரி எல்லாமே. அதனால சிம்புக்கெலாம் பெருசாக ஒன்றும் மாஸ் என்ட்ரி கிடையாது. செகண்ட் ஹாஃபில் ஒன்று இருக்குது சிம்புக்கு, மரண மாசாக இருக்கும். அது ஒன்று மட்டும் கெத்தாக மாசாக இருக்கும். அப்புறம் அபிராமி கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டர் நல்ல கேரக்டர் தான். அவங்களது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கலாம், பயங்கரமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கிளைமேக்ஸில் கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கலாம், அந்த மாதிரி காட்டாமல். அது கொஞ்சம் நல்லா இல்லை நமக்கு, அவங்கள யூஸ் பண்ணாமல் விட்ட மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் ஓரளவு காட்டுவாங்க, நல்லா தான் இருக்கும் கேரக்டரு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் அந்த அளவுக்கு இல்லை.
சென்டிமெண்ட் அவங்க மூலியமாக தான் கமலுக்கு வரும். ஆனால் அவங்க வந்து பெருசாலாம் ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை. த்ரிஷா கேரக்டர் பார்த்தீங்கன்னா, த்ரிஷாவுக்கெலாம் த்ரிஷாவுக்கு ஒரு என்ட்ரி சீன் இருக்கும் பாருங்க. அது மாசுன்னு நினச்சி கொடுத்துருப்பாங்க, நல்லா பில்டப்பாக இருக்கட்டும், அவங்க ஃபேன்ஸுக்கு ஆடியன்ஸுக்கு ட்ரீட்டாக இருக்கட்டும்ன்ட்டு. ஆனால் அது அப்படி அமைஞ்சிச்சா என்ன தெரியல. எனக்கு வந்து பர்சனலாக த்ரிஷான்ற கேரக்டரே பிடிக்கல. தக் லைஃப்பில் வந்து த்ரிஷா கேரக்டரை ரிமூவ் பண்ணியிருக்கலாம், பண்ணி வேற மாதிரி எழுதிருக்கலாம் கதையை, நல்லா இருந்திருக்கும். அந்த கேரக்டர் தே தேவையில்லாமல் எதுக்கு த்ரிஷா அந்த மாதிரி கேரக்டர் இந்த மாதிரி ரோலாக எடுத்து நடிக்குதுன்னு தெரிலங்க. விடாமுயற்சிலையும் அப்படிதான் தெரில. ஆனால் எனக்கு பிடிக்கல. இது ஒரு கெட்ட ஹேபிட் மாதிரி. அதுவும் இல்லாமல் இது ஒரு தலைமுறைக்கு நல்வழிப்படுத்துகிற மாதிரி படம் எடுத்தால் பரவாயில்ல, ஒரு கெட்ட வழியில் போகிற மாதிரி ஆகிடக்கூடாதுல்ல. அதனாலே என்னவோ தெரில, இந்த கேரக்டர் எனக்கு பிடிக்கல. இதை ரிமூவ் பண்ணியிருக்கலாம். இது கதையிலேருந்து எடுத்திருந்தாலும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை, அதனால இதை எடுத்துருக்கலாம், நல்லாயிருக்கும். பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, பெரிய பாதிப்பு தான். ஆனால் அது இல்லாமல் எழுதியிருக்கலாம் கதையை, நல்லா இருந்திருக்கும். நாசர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவருமே கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் க யூஸ் பண்ண வரையும் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த கிளைமேக்ஸில் நாசரை கமல் கொல்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும், சாகடிக்கிற மாதிரி ஒரு சீன், அதெல்லாம் கொஞ்சம் ஓவராக பண்ணியிருக்காங்க. அது என்ன டார்க் ஹியூமராக என்னன்னு தெரில, ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் நமக்கு அது அது சீரியஸ்னஸாகவும் இல்லை, காமெடியாகவும் இல்லை, ஒரு மாதிரி ரெண்டாம் கட்டானா இருக்குது. அதனால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி கிளைமேக்ஸ் மட்டும் அவர் கொல்றது மட்டும் ஒரு மாதிரி பண்ணிட்டானுங்க, காமெடி பண்ணுறன்ற பேரில் ஏதோ பண்ணியிருக்கானுங்க. உனக்கு பேர் வச்சதே நான் தான்டா ரங்கராய சக்தி வேல். ஐஸ்வர்யா லட்சுமி கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஷட்டிலான கேரக்டர் தான். அவங்க எல்லா படத்துலையும் பண்ணுறதாங்க, அமைதியாக ஒரு நல்வழி படுத்துகிற மாதிரி, ஒரு நல்ல பொண்ணா, சண்டையை விரும்பாத பொண்ணா, அந்த மாதிரி நடிச்சிருக்காங்க இதுலேயும். இந்த ஆஸ் யூஷுவல் ஜெகமே தந்திரம்ல பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி ரோல் தான் இதுலேயும். இவங்க வந்து ஒரு டாக்டராக இருப்பாங்க, போலீஸ்க்கு ஒய்ஃபாக இருந்து டை டைவர்ஸ் ஆகிருக்கும். அது சம் ஸ்டோரி சின்னதாக இருக்கும் அவங்களுக்கு, அவங்களுக்கு பெருசாக ஸ்கோப் எதுவும் இல்லை. ஆனால் ஹீரோவுடைய தங்கச்சியே இவங்க தான், ஐஸ்வர்யா லட்சுமி தான். ஆனால் இவங்கள ஒரு அஞ்சு நிமிஷம் கூட காட்ட மாட்டாங்க. அதுதான் அந்த படத்துடைய ஸ்டோரி, பார்த்துக்குங்க. அப்புறம் ஜோஜு ஜார்ஜ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வேறு லெவல் ஆக்டிங்க பயங்கரம் பண்ணியிருக்காரு அவர். அவர் வந்து நல்ல மாஸ் பில்டப் கொடுக்கலாங்க அவருக்கு, கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட்லேருந்தே கொஞ்சம் டம்மி மாதிரி ஒரு மாதிரி தான் காட்டின்னு இருப்பாங்க. ஆனால் அந்த செகண்ட் ஹாஃபில் வரும் பாருங்க, அந்த கமலை கூட ஃபைட் பண்ணுற சீன் ஒன்று இருக்கும், பங்கம் பண்ணியிருக்காரு அவர். நல்லா இருக்கும் அந்த சீன் பார்க்க, அது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஃபைட் சீன்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க இந்த படத்தில். ஒரு மூ ரெண்டு மூணு ஃபைட்டு நல்லா இருக்குது பார்க்குற மாதிரி, மற்றதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்குது. அதுவும் இல்லாமல் கமல் வந்து சொல்கிறேன், ஃபஸ்ட் ஆஃப் ஃபஸ்ட் ஆஃப் எண்டில் கமல் வந்து கொல்ற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் தப்பிச்சிடுவார். தப்பிச்சு போயிட்டு இந்த கும்ஃபுவா கராத்தேவான்னு தெரில, அது ஏதோ கற்றுட்டு வந்து ஃபைட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். எங்கே போனாலும் இதை விட மாட்டார் போல இருக்குதுங்க. இந்த வித்தை அப்புறம் கராத்தே கும்ஃபுன்ட்டு இந்த இந்தியன் டூவில் கொண்டு வந்தாங்களே அந்த மாதிரி, அதுதான் நமக்கு ஒர்க் அவுட் ஆகலையே. அதை விட்டு போனா என்ன, சும்மா அதையே நோண்டின்னு இருக்க வேண்டியது. ஏன் இப்போ பறந்து பறந்து ஃபைட் பண்ணலன்னா யாரும் பார்க்க மாட்டாங்களா?
ஏன் கமல் இப்படி பண்ணுறாருன்னு தெரிலங்க. ஜெயிலர்லாம் பார்த்தீங்களா, சும்மா ரஜினி நடந்து வரதை வச்சு அவங்க பேக்ரவுண்டில் ஆளுங்களை யூஸ் பண்ணி அந்த மாதிரி எதனா பில்டப் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. சும்மா இந்த வயசில் போயிட்டு வப்பாட்டி வச்சுக்கின்னு பறந்து பறந்து சண்டை போட்டுக்கின்னு தேவையா இது? இந்த மாதிரி ஸ்டோரியே முதல்ல தேவையில்லைங்க இந்த படத்துக்கு. சே சிம்பு தான் நினச்சா கவலையாக இருக்குங்க எனக்கு. சிம்பு கேரக்டர் வந்து சரி அவரை போட்டுடலாம், இனிமேல் நான் தான் ரங்கராய சக்திவேல், இனிமேல் நான் தான் அப்படின்ற மாதிரி வருவார். ஆனால் எதுக்கு வருவாருன்னு அப்புறம் பார்த்தா தான் தெரியும், கேவலமாக பண்ணுவார். ஆனால் இந்த படத்தில் இன்டர்வல் சீனு வேற லெவல் பண்ணியிருக்காங்க. அது நான் நினச்சி பார்க்கவே இல்லை. ஏன்னா அது ஒன்று மட்டும் கொஞ்சம் சிம்புக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது மாசா. என்ட்ரி இன்ட்ரோ அதெல்லாம் மொக்க சிம்புக்கு. ஆனால் இதில் இன்டர்வல் வந்து பயங்கரமாக இருக்குது. அது ஒன்றுத்துக்காகவே கொஞ்சம் நல்லா இருக்குது அந்த சீன், அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை பார்க்கறதுக்கு சிம்புக்கு. கமலை வந்து ஒரு சீனில் கொல்ற மாதிரி இருக்கும், தள்ளி விடுற மாதிரி ஒரு மலை உச்சியிலேருந்து ஒரு பனி மலை, இமயமலைன்னு நினைக்கிறேன், ஏதோ சம்திங் பனியில் பனி பிரதேசம் நேபாளம் கிட்ட. அங்கே வந்து அவரை தள்ளி விடுற மாதிரி இருக்கும், கொல்ற மாதிரி. அப்போ தான் இன்டர்வல் விடுவாங்க அவரை தள்ளி விட்டுன்னு நினச்சேன். ஆனால் அப்போது விடலை. அப்போ விட்டுருந்தா கொஞ்சம் சைலண்ட்டாக போயிருக்கும்ல. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஏரியாவில் அவர் இந்த மாதிரி தவறி விழுந்துட்டாருன்னு சொல்லி மழுப்பிக்கின்னு இருப்பானுங்க. ஆனால் சிம்பு வந்து நான் தாண்டா கொன்னேன், இனிமேல் நான் தான் அப்படின்ட்டு கெத்தாக சொல்லுவார். அந்த சீனில் இன்டர்வல் விடுவாங்க, பயங்கரமாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் தான் கதை வந்து திருப்பம் வருது. அதுக்கப்புறம் தான் கமல் போயிட்டு வித்தியை கற்றுன்னு வந்து காட்டுவார் எல்லாருக்கிட்டையும், பயங்கர பயங்கரமாக காட்டினே இருப்பார். இந்த படத்தில் அதேமாதிரி இன்னொரு முக்கியமான கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோக் செல்வனை சொல்லி ஆகணும். அவர் வர சீன் எல்லாம் கொஞ்சம் மாசாக நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அவர் அந்த கேரக்டருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அந்த படத்தில். அவர் எதுக்கு வராரு, ஏன் வராருன்னே தெரிய மாட்டேங்குது. இவரை பிடிக்கணும்னு வராரு, கடைசியில் இவரு அவரை தப்பிக்க விடுறாரு, ஒன்றும் புரியல. அவருடைய கதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லை அவருடைய ஸ்டோரி. அதனால அது கொஞ்சம் டம்மியாக போகிற மாதிரியே இருக்குது. ஒரு நல்லா இப்போ ஒரு பில்டப்பு கொடுத்து ஒரு ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸராக வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா ஃபைனலாக படம் எண்டிங்கில் அவரை காட்டவே இல்லை. கமல் பாட்டுன்னு ஜாலியாக சுற்றின்னு அவர் பெருசாக காட்டல. ஏன்னா கமல் தப்பு பண்ணியிருக்காருல்ல, அதனால அவர் அரெஸ்ட் பண்ணணும், நிறைய போதைப் பொருள்லாம் காட்டுறாங்கல்ல, அது தெரியல. அவரை விட்டுடுறாரு கமலை. அது அது கொஞ்சம் மிஸ்ட்ரியாகவே போயிட்டு இருக்குது அசோக் செல்வனுடைய கேரக்டர். என்னடா இவன் வயசானவன் அடிபட்டு மலையிலேருந்து தள்ளி விட்டு குண்டடிப்பட்டுலாம் தப்பிச்சு உயிரோட வரான், இவன் எங்கே இருக்கான், இவன் ஒரு துப்பாக்கியில் சுட்டு ஒரே குண்டில் சுட்டு செத்துடுறான், அந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ஹீரோனா சாக மாட்டான், எவ்வளோ அடித்தாலும் மற்றவன் செத்துருவான்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு அது நல்லா இல்லை இதில். எல்லாம் இந்த முத்தமழை சாங் வந்து வரலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க படத்தில். வந்துச்சு வந்துச்சுன்னா பாட்டு வரல, கொஞ்சம் ஸ்டார்டிங் வந்துச்சு மியூசிக், அந்த பாட்டுடைய மியூசிக்கு. ஆனால் நான் வந்த சீனை பார்த்து அந்த சுச்சுவேஷனை பார்த்து மறந்துட்டேங்க. எப்போ அந்த பாட்டு வேணவே வேணான்னு நினச்சேன், அதே மாதிரியே வரல. அந்த மியூசிக் மட்டும் லைட்டாக வந்து போயிருக்கும், அந்த வாசனை மட்டும். ஏன்னா வாசனை இல்லாமல் விடக்கூடாதுல்ல, அதனால்.
லைட்டாக அந்த வாசனையை காட்டிட்டு போயிருப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த சுச்சுவேஷன் பிடிக்கலங்க. ஏன்னா ஒரு பொண்டாட்டி புருஷனை நினச்சி அந்த மாதிரி பாட்டு பாடினா பரவாயில்ல, ஏங்கி ஒரு கீப்பு வந்து எப்படி அந்த மாதிரி அது நம்ம வரலாற்றையே தப்பாக கொண்டு போகிற மாதிரி ஆகிடும். இவ்வளோ நல்ல லிரிக்ஸு, நல்லா சென்டிமெண்ட்டான சாங்கை வந்து ஒரு கள்ளக்காதலி கள்ளக்காதலை நினச்சி பாடுற மாதிரி இருந்தாக்கா அது நல்லா இருக்காதுல்ல. ஏன்னா பார்க்குறவங்கெல்லாம் இப்போ ஏற்கனவே உலகம் நாசமாக போயிங்குது, அவனை இவ வச்சிருக்கான், அந்த மாதிரி மாறி மாறி போயின்னு இருக்க உறவு. இதில் அதெல்லாம் பார்த்து அது மக்கள் இன்னும் கொஞ்சம் நிறைய கெட்டுடக்கூடாதுல்ல. ஏன்னா உலகம் ஏற்கனவே ஆல்ரெடி அப்படி தான் போயிங்குது, நாசமாக போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம அது ஒரு நல்லது, அது பெருசு, அது பெருசாக ஒன்றும் பார்க்க தேவையில்லை. இந்த மாதிரி கீப் வச்சுங்கிறதுலாம் நார்மல் தான், அதுக்குன்னு இந்த மாதிரி பாட்டுலாம் பயங்கரமாக இருக்குது, அந்த மாதிரி ஆகிடக்கூடாது, நார்மலைஸ் ஆகிடக்கூடாதுல்ல அந்த மாதிரி வச்சுன்னு இருக்கிறது. அதனால் அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம், அந்த கேரக்டரே அவாய்ட் பண்ணியிருக்கலாம். நான் சொன்ன மாதிரி த்ரிஷா கேரக்டரே அது அவாய்ட் பண்ணி வேறு மாதிரி கதை கொண்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். பத்து தலை மாதிரி கொண்டு போயிருந்தா கூட பரவாயில்லைங்க. என்ன பண்ணி வச்சுருக்கானுங்க, பெருசாக சொல்ல ஒன்றும் இல்லைங்க. படம் வந்து ஆவரேஜ் தான். படம் யாரெல்லாம் பார்த்தீங்களோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் சொன்னதெல்லாம் என்னை பொறுத்த வரையும் கரெக்டாக தான் படுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெருசாக ஸ்டோரியே பெருசாக ஒன்றும் இல்லை. நல்ல நல்ல ஸ்டோரி, சின்ன சின்ன டேரக்டருங்கெல்லாம் எவ்வளோ பயங்கரமாக ஸ்டோரி எடுக்கிறானுங்க, கருத்து சொல்கிற மாதிரி நல்ல வழியில் போகிற மாதிரி. அதை விட்டு பெரிய பெரிய டேரக்டருங்களாம் இந்த மாதிரி கீழே இறங்கி எதுக்கு? சங்கர் கூட பரவாயில்லைங்க, அவர் ஸ்டோரியில் ஏதோ நல்ல விதமாக நல்ல கருத்தை நிறையா சொல்லுவார். அவர் படம் ஓடலைன்னா கூட அதில் ஏதோ நல்ல விதமாக ஏதோ பூமராக சொன்னால் கூட ஏதோ நல்லதாக சொல்கிற மாதிரி இருக்கும். இவரெல்லாம் சும்மா லவ் வச்சுக்கின்னு கண்ணா பின்னான்னு பேசிக்கின்னு எதுக்கு தேவையில்லாமல் பண்ணிருக்காரு மணிரத்னம். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து பெருசாக ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜ் படம் தான், பெருசாக ஒன்றும் இல்லை. ஆவரேஜ்ன்னு நான் சொல்கிறேன், ஆனால் நிறைய பேர் கழுவியே ஊற்றலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. நல்ல வேளை அந்த முத்தமழை பாட்டு வரல. அப்புறம் என்ன வேணும் உனக்கு அந்த மாதிரி வேறு ஒரு சாங்கு, எப்பா அது பார்க்க முடியலங்க அந்த சாங்கெல்லாம். விண்வெளி நாயகான்னு ஒரு பாட்டு வருங்க, அது எதுக்கு வருது ஏன் வருதுன்னே தெரில. விண்வெளி நாயகா.